கஷ்டமான ரெசிபி கூட அசால்ட்டாக பண்ணிடலாம். ஆனால் நம்ம தாத்தா பாட்டி காலத்து ரெசிபி ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். எண்ணெயெல்லாம் சேர்க்காம அந்த பக்குவத்தோட எப்படி முளைக்கீரை பூண்டு கடையல் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முளைக்கீரையை நல்லா 2-3 தடவை சுத்தமாக கழுவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கீரையை கடையிற சட்டியில் சேர்த்து ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. 15 பல் பூண்டை தட்டி சேர்த்துக்கலாம். 5-6 பல் பூண்டு அதிகமாக சேர்த்தா கூட நல்லா தான் இருக்கும். பூண்டை சேர்த்த பிறகு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. முளைக்கீரை வேகிறதுக்கு அதிகமாக தண்ணி தேவைப்படாது. கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து வேக வச்சுக்கலாம். 5 நிமிஷத்துலேயே கீரை நல்லா வெந்துடும். பாருங்கள், தண்ணியெலாம் வற்றி கீரை நல்லா வெந்துடுச்சு. இப்போ கீழே இறக்கி வச்சு கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. இப்போது மற்ற வச்சு நல்லா கடைஞ்சிக்கலாம். கீரைக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நல்ல ஹெல்த்தியான முளைக்கீரை பூண்டு கடையல் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Thank you.